الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لما خلق الله الأرض جعلت تميد فخلق الجبال فقال بها عليها فاستقرت فعجبت الملائكة من شدة الجبال. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நல்பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன். ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம்மா ஹலகல்லாஹுல் அர்த, அல்லாஹ் பூமி, அல்லாஹ் வந்து இந்த பூமியை படைத்தான். பூமியை படைத்த போது ஜஅலத் தமீது, அது அப்படி ஆடியது, அதிர்வாக ஆனது, நிக்காம. பூமி எங்க இருக்கு? தண்ணீர் மீது தான் இருக்குது. என்ன? பூமி எப்படி ஆடியது, அதிர்ந்தது. அப்படி அதிர்ந்த சமயத்தில் ஃபஹலகல் ஜிபால, மவுண்டனை படைச்சான், மலையை அல்லாஹ் படைத்தான். மலையை படைத்து ஃபகால, அல்லாஹ் சொன்னான், ஃபகால பிஹா அலைஹா ஃபஸ்தகர்ரத், நீ உறுதியாக இரு அப்படின்னு சொன்னான். மலையை படைச்சு மலையை நீ உறுதியாக இரு, ஸ்ட்ராங்கா இரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். இந்த உறுதியை மலக்குமார்கள் பார்த்தார்கள். ஃபஅஜபத்தில் மலாயிகத்தி மின் ஷித்தத்தில் ஜிபால், மலையினுடைய அந்த உறுதி தன்மையை பார்த்த மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இவ்வளவு வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னாங்க, ஃபகாலு யா ரப்பி, எங்களுடைய இறைவா, ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஜிபால், மலையை விட உறுதியான ஏதாவது வஸ்துக்கள் இருக்கிறதா உன்னுடைய படைப்பினங்களில் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. கால, அல்லாஹ் சொன்னா, நான் ஆமா இருக்கு அப்படின்னு சொன்னா. என்ன அல்லாஹ்? அல் ஹதீத், இரும்புன்னு சொன்னான். மலையை விட, மலையை உடைக்கிறதுக்கு எதை தான் வச்சு உடைக்கிறாங்க? இரும்பை வைத்து தான் உடைக்கிறார். அல் ஹதீத், இரும்பு என்பது என்னுடைய படைப்பினங்களில் மிகவும் உறுதியானது, வலுவானது அப்படின்னு சொன்னான். ஃபகாலு, மலக்குமார்கள் கேட்டாங்க, யா ரப்பி, எங்களுடைய இறைவா, ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஹதீத், இரும்பை விட உறுதியான ஏதாவது பொருள் உன்னுடைய படைப்பினங்களில் இருக்கிறதா என்று அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் கேட்ட பொழுது, கால நாம், அல்லாஹ் ஆமா இருக்கு, என்ன அப்படின்னு கேட்ட பொழுது, அன்னார், நெருப்பு. இரும்பை உருக்குவதற்கு எதுதான் பயன்படுகிறது? நெருப்பு தான் பயன்படுகிறது. அதனால் இரும்பை விட வலுவானது எது? நெருப்பு என்று அல்லாஹ் சொன்னான். அது என்னுடைய படைப்பில் உள்ளது. ஃபகாலு, மலக்குமார்கள் கேட்டாங்க, யா ரப்பி, எங்களுடைய இறைவா, ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் மின் அஷத்தின் நார், நெருப்பை விட வலுவானது ஏதாவது உன்னுடைய படைப்பினங்கள் ஏதாவது வஸ்துக்கள் இருக்கிறதா என்று கேட்டாங்க. கால நஅம், ஆமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு என்னன்னு கேட்ட பொழுது, அல்மா, தண்ணீர். நெருப்பை அணைப்பதற்கு எதை தான் பயன்படுத்துகிறோம்? தண்ணீரை தான் பயன்படுத்துகிறோம். அந்த நெருப்பை விட வலுவானது, உறுதியானது தண்ணீர் என்று அல்லாஹ் சொன்னான். ஃபகாலு, மலக்குமார்கள் திரும்பவும் கேட்டார்கள், யா ரப்பி, எங்களுடைய இறைவா, ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் மா, தண்ணீரை விட வலுவானது உன்னுடைய படைப்பினங்களில் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்ட பொழுது, கால நஅம், ஆமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அர்-ரீஹ், காற்றுன்னு சொன்னான். நெருப்பை ஒரு இடத்துல இல்லாம அள்ளி தூக்கி கொண்டு போறது எதுதான்? காற்று தான். காற்று எதை விட வலுவானது? நெருப்பை விட வலுவானது என்று அல்லாஹ் சொன்னான். ஃபகாலு, சஹாப மலக்குமார்கள் கேட்டாங்க, யா ரப்பி ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினர் ரீஹ், காற்றை விட வலுவான ஏதாவது வஸ்துக்கள் உன்னுடைய படைப்பினங்களில் இருக்கிறதா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய சமயத்தில், கால நஅம், காற்றை விட வலுவானது இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். என்ன யா அல்லாஹ் அப்படின்னு கேட்ட பொழுது, இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் மனிதன், தசத்தக சதகத்தன், அவன் செய்யக்கூடிய தர்மம் என்று சொன்னான். அவன் செய்யக்கூடிய தர்மம் அப்படின்னு சொன்னான். அது எப்படிப்பட்ட தர்மம்? சதகத்தன் பி யமீனிஹி யுக்ஃபீஹா மின் ஷிமாலிஹி, வலது கரத்தில் கொடுப்பது இடது கரத்துக்கு தெரியாமல் அவன் செய்கிறான் அல்லவா, அந்த தர்மம் எல்லாத்தை விட வலுவானது, உறுதியானது என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, உலகத்திலே வலுவானது, மிக ஆற்றல் உடையது என்ன? தர்மம் தான். உனக்கு ஒரு நோயா, தர்மத்தை கொண்டு நிவாரணம் தேடிக் கொள்ளுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னா, சில சில உள்ளங்களுடைய சந்தோஷம் உனக்கு நிவாரணமாக அமையும். சில குடும்பங்களுடைய மகிழ்ச்சி உன்னுடைய உன்னுடைய உன்னோட உனக்கு நிவாரணமாக அமையும். அது அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, அவருடைய சொற்பொழிவு, அவருடைய அவர்கள் இந்த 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 உம்மத்திற்கு நமக்கு சொல்லித்தந்த வாழ் வாழ்க்கை வழிகாட்டுதல் எல்லாம் இபாதத்துகளை விட வாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. பிற மனிதனுடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அற நல்ல அறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க என்பதுதான் ஹதீதுகள்ல நிறைய செய்திகள் நாம் காண முடிகிறது. நம்மகிட்ட வந்து இபாதத்துகளை எடுத்துக்கிறோம், தவறல்ல, எடுத்துக்கொள்ள வேண்டும், கண்டிப்பாக வேண்டும். ஆனால் அதை விட மனிதம் சார்ந்தது, அறம் சார்ந்தது, பிறர் நலன் சார்ந்தது, பிறர் பிரச்சனை சார்ந்தது, இதெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்மைல் என்னது? ஒருவரை பார்த்து புன்முறுவல் தர்மம். பிறருக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை என்ன? தர்மம். இத்தனை பேர் நம்மகிட்ட கடைபிடிக்கிறோம். யாரை பார்த்து சிரிக்கிறோம்? நம்ம யாரை பார்த்து என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மகிழ்ச்சியா கேட்கிறோம்? யாரை பார்த்து என்ன அவர் கவலையாக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறோம்? எத்தனை நோயாளிகளை நாம் சந்திக்கிறோம்? எத்தனை பேர்களுக்கு நாம் உதவியாக இருக்கிறோம்? எத்தனை பேருடைய சிரமங்களை நாம் நீக்குகிறோம்? இதெல்லாம் அறம் சார்ந்தது, மார்க்கம் சார்ந்தது. ரோட்டில் கிடக்கக்கூடிய இடையூறு தரக்கூடியதை அகற்றியவன் சொர்க்கம், சொர்க்கத்தில் கண்டேன்கிறான். நாய்க்கு தண்ணீர் ஊட்டியவள் சொர்க்கவாசிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா இப்படி மனிதம் சார்ந்தது, பிறருக்கு உதவி செய்வது எல்லா காரியங்களை விட உறுதியானது, உயர்வானது என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடமும் படிப்பினையும். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.